இயக்குனர் பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த கிழக்கே போகும் ரயில் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் சுதாகர். இப்படத்தை தொடர்ந்து கல்லுக்குள் ஈரம், சுவரில்லாத சித்திரங்கள், நிறமாறாத பூக்கள் என தொடர்ந்து பல படங்களில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். ஹீரோவாக கலக்கிய இவர் பின்பு தமிழ் மற்றும் தெலுங்கில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்து வந்துள்ளார். நடிகராக மட்டுமின்றி ஒரு கட்டத்தில் தெலுங்கில் சில திரைப்படங்களை தயாரிக்கவும் செய்தார். இப்படி பல ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்த நடிகர் சுதாகரின் சமீபத்திய புகைப்படம் ஒன்று வெளியாகி உள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் 80s காலகட்டத்தில் திரையுலகில் கலக்கிய நடிகர் சுதாகரா இது என கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.